கலப்பு கல்யாணம் செய்துகிட்டாதான் ஜாதியை ஒழிக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். அதுக்காக போராடவும் தயாரா இருக்கிறேன். ஐயோ, இது அடிக்கடி விடுற மூச்சாச்சுதே. மூச்சில பதில் சொல்லாத, பேச்சுல பதில் சொல்லு.
என்னமோங்க, எங்க அப்பா அம்மா எனக்கு கன்னியமான பேர் வச்சிருக்காங்க. என் கழுத்துல ஒரு கயித்து போட்டு அதை நீங்க மாத்தி வச்சிருங்க.
நீ என் மேல ஆசைப்பட்டேங்கிறதுக்காக இந்த ஊர்காரன் எல்லாம் உன்னை தள்ளி வச்சிருக்கான்ல, அவன் நல்லிய உடைச்சிடறேன்.
ஆமாங்க, தெருவுல உங்களை பார்த்தா கூட என்னால பேச முடியல, பெருமூச்சு தான் வருது.
அந்த பெருமூச்சுல என்னென்ன வருது தெரியுமா? தாளம் வருது, தாலி வருது, மேளம் வருது, பந்தல் வருது, சாப்பாடு வருது, ஜனங்கள்லாம் வருது, அன்பளிப்பு வருது, கட்டி அல்வா கட்டி அல்வா வருது, அல்வா வருது.
ஐயோ, என்னங்க சும்மா அசலார் பார்த்தாங்கன்னா பேசாம போயிடும்.
ஏன் என்ன நீ கவலைப்படாத. உன்னை நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல இருக்கிறவங்க அசந்து போற மாதிரி வாழ்ந்து காட்டல. மீசை இல்லையா, வளர்த்து முறுக்குறேன். கன்னியம்மா, எல்லாரும் கொடுக்குறியான்னு கேட்பாங்க, எனக்கு அது இஷ்டம் இல்ல. கொடுக்கட்டுமா?
என்னது முத்தமா?
ம்.
என்ன அது? கல்யாணம் ஆகட்டும், மொத்தமா நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ, நான் மறந்துடுவேனே.
நான் ஞாபகப்படுத்துறேங்க.
மறந்துடாத.
இல்ல.
எனக்கு ஆசை வரும் போதெல்லாம் உன்னை பாத்துக்கிற மாதிரி அழகா ஒரு படம் எடுத்துக்கிறேன்.
ஆ.
எழுந்து நில்லு நில்லு நில்லு. இடுப்புல கைய வச்சுக்க, அந்த கைய லேசா தூக்கு. அப்படிதான்.